அனைவருக்கும் இனிய ரம்ஜான் தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி பிரியாணி யாருமே கொடுக்கலங்க, அதனால் சிக்கன் எடுத்து நாங்கள் மதுரை ஸ்டைலில் ஒரு சூப்பர் சிக்கன் செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல்.
ஆ போடுங்க போடுங்க, பார்ப்போம் உங்களுக்கு எவ்வளோ லைக் வருது.
ரெடியா? சோம்பு போடணும்.
ஓகே,
அடுத்து கொஞ்சோண்டு பட்டை, கிராம்பு,
போட்டாயா தண்ணியோட எதையும்?
அடுத்து கறிவேப்பிலை
ம் ம்
மூணு போட்டோமா. அடுத்து வெங்காயம் அரைச்சி அரைச்சி வச்ச வெங்காயத்தை
பாஸ் இங்கே வந்து சொல்லுங்கள் பாஸ். ஆ அரைச்சி வச்ச வெங்காயமா?
அரைச்சி வச்ச வெங்காயத்தை உள்ளே போடணும்.
ம்
போட்டு அதோட பச்சை வாசனை வதங்குற வரைக்கும் வதக்கணும்.
ம் நல்லா கிண்டி ஃப்ரை பண்ணணும்.
நிறைய சேர்க்கறது உடம்புக்கு நல்லது. ஓகே.
ம் நிறைய கேஸ் அவுட் ஆகுமா?
ம் ஆமாம்,
ஆ வருது, செம்ம ஸ்மெல் வருது, பிரியாணி ஸ்மெல் வந்துருச்சு.
ஸ்மெல் வருதா? இப்போ தான் தக்காளியை ஊற்றணும். தக்காளியை ஊற்றி இது நல்லா தக்காளி வாடை வதங்க கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ ஆச்சி சிக்கன் மசாலா கொஞ்சோண்டு போட்டுட்டு ஓரளவுக்கு ஒரு கிலோனா எவ்வளோ மஞ்சள் பொடி போடணுமோ போடணும்.
ஓகே, கம்பெனி பேர்லாம் சொல்லக்கூடாது. ம் ம் சரி போட்டாச்சு.
அடுத்து நம்ம வீட்டில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வச்சு அரைச்சி போல் அந்த கரம் மசாலா பொடி.
ம் கரம் மசால் ஓகே, அதையும் போட்டாச்சு.
அடுத்து நம்ம வீட்டில் அரைக்கிற நம்மளோட குழம்பு பொடி.
ம் ஓகே, அள்ளி போட்டாயா?
ஓகே,
இன்னைக்கு அவ்வளோதான், வயிற்ற கலக்கம்.
இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டோம்னா பச்சை வாசனை போயிட்டே இருக்குமா.
ம் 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 வா.
இது நல்லா வதங்கினோடனே சிக்கனை நல்லா கழுவி சிக்கனை
ம்
இது நல்லா வதங்கிட்டதுனால அடுத்து சிக்கனை போட்டுருவோம்.
ம் ம்
சிக்கன் போட்டுட்டு தண்ணி ஊற்றக்கூடாது, அதிலே தண்ணி இருக்கிறதுனால அதுவே பிரிஞ்சு வந்துடும்.
ம் அதில் இருக்கிற தண்ணி. ம் ம் ஹையில் தான் இருக்கா?
ம் ஓகே, அவ்வளோதான். பரட்டியாச்சா?
ம் ம் ஓகே, வச்சுக்கலாம்.
இது பாட்டுக்கு அது வேகும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பால் ஊற்றி அப்படியே அரைச்சி ஊற்றிக்கணும்.
ம் அப்படியே ஒரு கிண்டி கிண்டி விடு. எப்படி? Wow, super. ம் போதும்ல?
ம் இன்னும் கொஞ்சம்.
எந்திரிச்சா? கொஞ்சம்.